விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் நீ விற்பனை வந்திருக்கிற டிராக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோனாலிகா டிராக்டர் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம மூர்த்தி அக்ரிடெக் யூடியூப் சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நான் தினந்தோறும் விவசாயம் சம்மந்தமாக பதிவிடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். உங்களுக்கு தேவையான டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸை குறைந்த விலையில் நேரடியாக விசிலிடம் வாங்கி பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலுங்க. ஐம்பது ஹெச்பி திறன் கொண்ட சோனாலிகா நாற்பத்தேழு டீசல் இன்ஜின் வண்டிங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஓனருங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா அறுநூறு மணி நேரம் பக்கமாக வண்டி ஓடி இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா புக் கையில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் கிடையாது. டேக்ஸ் வந்து ரெண்டு வருஷம் பெண்டிங்கில் இருக்குங்க. வண்டி கண்டிஷனெல்லாம் பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி வந்து ஷோரூம் கண்டிஷனில் பக்காவாக இருக்குது. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லைங்க. வண்டி டயர் கண்டிஷனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் பேக் டயர் எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குங்க. வண்டி தெளிவாக இருக்குது. டயரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க. வண்டி கூட வந்த டயர் தாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா power steering, oil brake, double clutch வண்டியை ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட போர் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணிக்கலாம். இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் தாங்க இந்த வண்டி விற்பனைக்கு இருக்குது. விழுப்புரத்துலேருந்து ஒரு பாஞ்சு கிலோமீட்டரில் இந்த வண்டி விற்பனைக்கு இருக்குங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து நாலு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. அப்படிங்க நேரில் வந்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து வாங்கிக்கலாங்க. சோனாலிகா டிராக்டர் தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வண்டி உரிமையாளரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவர் கால் பண்ணிவிட்டு நேரில் போய் வண்டி ஃபுல்லாக செக் பண்ணி ஓட்டி பார்த்து மேற்படி விலையை பேசி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சோனாலிகா டிராக்டர் தேவைப்படும் விவசாய நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும். உங்ககிட்டயும் ஏதாவது power tiller, power weeder, tipper, tractor, J C B, mini tractor, ரொட்டவேட்டர், baler, harvester போன்ற விவசாயம் சார்ந்த உபகரணங்கள் விற்பனை இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த சேனலோட போர் பேஜில் இருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஃபோட்டோ மற்றும் டீட்டெயிலை சென்ட் பண்ணுங்கள். உங்களோடதையும் நேரடியாக விற்பனை பண்ணி கொடுத்துட்றோம். நன்றி நண்பர்களே.